Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். என்ன ஜோதிட கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் முதன்மையான கிரகமாக கருதப்படக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் தற்போது பயிற்சியாக போகுது. இந்த கிரக பயிற்சியினால் அடுத்து வரக்கூடிய 26 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த பயிற்சியால் என்ன நடக்குங்கிற தகவல்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சியால் என்ன மாதிரியான மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி நடக்குது அப்படின்னு சொன்னல, என்ன கிரக பயிற்சி நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன கிரக பயிற்சி நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. என்ன கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான சுக்கிர பயிற்சி தாங்க நடக்க போகுது. நவக்கிரகங்களில் ஒரு சிறப்பான கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் முதன்மை கிரகமாக திகழ்கிறது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும். அதன்படி சுக்கிரன் நம்மளோட ராசிக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் தற்போது பயிற்சியாக போகிறாரு. அவருடைய பயிற்சியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களுக்கான சுக்கிர பயிற்சி பலனையும் உங்களோட ராசிக்கு பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சி நடக்கிறது வந்து எந்த மாதிரியாக நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை ஷேர் பண்ணுறேன். முதல்ல சுக்கிர பயிற்சி நடக்கக்கூடிய விவரங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சி நடக்கிறத பற்றி வாங்க பார்க்கலாம். ஸோ சுக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு நடந்திருக்கு. இந்த சுக்கிர பயிற்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ராசிக்காரங்களுக்கும் மாற்றம் ஏற்படும். சில ராசிக்காரங்களுக்கு குழப்பம் செலவுகளும் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு அப்படி இருக்குமா அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நம்மளுடைய வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் பகவான் வந்து அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றுக்கு காரணியாக கருதப்படுறாரு. இப்பேற்பட்ட சுக்கிரன் ஒரு ராசியில் 26 நாட்கள் வரை இருப்பார். அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய நிலையில மாற்றம் ஏற்படும். அந்த மாதிரி சுக்கிரனுடைய நிலையில மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தெரியும். அந்த வகையில் ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் மேச ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது.
ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியால் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததாக இருக்கும். முக்கியமாக உங்கள் ராசிக்கு சுக்கிர பயிற்சியால் கவனமாக இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். குறிப்பாக பண விஷயத்தில், தொழில் வாழ்க்கையில் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது சுக்கிரன் ரிஷபராசிக்கு செல்வதனால உங்கள் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பரிகாரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க, உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கவனமாக இருக்கணும் என்பது தான் இந்த சுக்கிர பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. வாழ்வின் உண்மையான அர்த்தம் தெரிந்த உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஞானக்காரகன் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவு ஏற்படும். இருந்தாலும் அவை யாவும் சுப செலவுகளாக இருக்கும். குடும்பத்திற்காக தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்குவீங்க. சிலர் இடம், வீடு என புதிய முதலீடுகள் செய்வீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். குருவின் பார்வை 4, 6, 8 இடங்களில் உண்டாகிறதுனால உங்கள் நிலையில் இருந்த சங்கடங்கள் இல்லாமல் போகும். உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வம்பு வழக்கு என்றிருந்த நிலைகள் மாறும். அஷ்டம சனி ராகுவும் வழங்கி வந்த சங்கடங்கள் உங்களை நெருங்காமல் போகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியும். குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதால் வரவு செலவில் வார்த்தைகளில் கவனமாக இருப்பதோடு குடும்பத்தோட அனுசரித்து செல்வது அவசியம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன்னதாக நன்றாக யோசிக்கணும். பணியாளர்கள் உங்களுக்கு எத்தகைய செல்வாக்கு இருந்தாலும் மேலதிகாரிகள் ஆலோசனைப்படி செயல்படணும். வேலையில் நேர்மையாக இருப்பது இந்த டைம் ரொம்ப அவசியம். ஸோ கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பயிற்சியால் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் பூசம்ல பிறந்த உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட ராசிக்கு மனதில் வலிமையும் நினைத்ததை சாதிப்பில் உறுதியும் கொண்ட உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். கர்மக்காரகன் சனி வக்ரமாகிறதுனால அவரால் உண்டான பாதிப்பு இனி விலகோ. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை உண்டாகிறதால் உங்களை வாட்டி வதைத்து வந்த சங்கடங்கள் இல்லாமல் போகும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்துவார். பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளால் நெருக்கடிகள் உண்டாகும். சிலருக்கெல்லாம் திடீர் இடமாற்றம், முதலீடுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். வியாபாரக்காரங்களுக்கு முதலீட்டுக்கேற்ற லாபம் இல்லை என்ற கவலை உண்டாகும். இக்காலத்தில் புதிய முதலீடு செய்வதற்கு முன் பலமுறை யோசிப்பது நன்மையாகும். அரசு வழியில் எதிர்பாராத நெருக்கடிகள் சிலர் சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு இக்கால போராட்ட காலமாக இருக்கும். நீங்கள் பெரியதாக நம்பியவர்களும் இக்காலத்தில் உங்களை கண்டு கொள்ளாமல் போகலாம். எதிர்பார்ப்பை இழுப்பறியாகலாம். அதனால் செயல்களில் நிதான கவனம் தேவை.
கையிருப்பு ஏதேனும் ஒரு வகையில் கரைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அசையா சொத்து, பொன் பொருள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதிலெல்லாம் கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் வாங்கினீங்கன்னா நன்மை உண்டாகும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்லுங்க. அதனால் ஆலோசனைகளை ஏற்பது நன்மை அதிகரிக்கும். ஆறாவது இடத்திற்கு குரு பார்வை உண்டாகிறதுனால உடலில் குறிப்பிட்ட பாதிப்பு விலகும், எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். வழக்கு விவகாரம் உங்களோட நட்சத்திரத்துக்கு சாதகமாக அமையும். ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு சுக்கிர பயிற்சினால இதுதான் நடக்கும். அப்புறம் கடகராசி ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொறுப்போடு செயல்பட்டு வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் உழைப்பால் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கும். புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதோடு ஃபுல்லாக குரு சூரியனும் அங்கு சஞ்சரிப்பதால் பல வழியில் செலவு ஏற்படும். மனதில் நிம்மதி என்பது இந்த டைம் இல்லாமல் போகும். நெருக்கடி அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக செலவுகளும் பிரச்சனைகளும் தோன்றும். அப்புறம் ஜென்ம ராசிக்குள் புதன் சஞ்சரிப்பதால் போராட்ட நிலை மாறும். திடீர் பயணங்கள் ஏற்படும். அதன் வழியாக உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். விரயகுருவின் பார்வை சுக சத்துரு அஷ்டமஸ்தானங்களில் கிடைக்குது. அத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். இந்த டைம் உங்களுக்கு ஒரு சவாலான காலமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். வியாபார தொழிலில் இக்காலத்தில் அதிகபட்ச எதிர்பார்ப்பு வேண்டாம். புதிய முதலீடுகளில் கவனமாக இருப்பது அவசியம். எதிர்பார்த்த ஒப்பந்தம் தள்ளி போகும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குருவின் பார்வை உண்டாவதால் முன்பிருந்த பாதிப்பு குறையும். பிறரால் ஏற்பட்ட அவமான நெருக்கடி விலகும். உங்கள் தனித்தன்மை செல்வாக்கு வெளிப்படும். சமூகத்தில் உங்களுக்குரிய அந்தஸ்தை அடைவீங்க. தனியார் நிறுவன பணியாளர்கள் உங்கள் வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. தேவைக்கேற்ற பணம் வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு சுக்கிர பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து வாங்க பார்க்கலாம். கடகராசிக்கு சுக்கிரன் 4, 11 அதிபதி, சுகாதிபதி மற்றும் லாபஸ்தான அதிபதி. கடகராசிக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதகாதிபதி. துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனும் மீனத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனும் நிறைவான சொத்து சுகத்தை உங்களுக்கு கொடுக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் வழக்குகளில் வெற்றியும் முன்னேர்களுடைய நல்லாசியும் வழங்குறதுல தடுக்கும். நன்றாக படிக்கிறதுக்கு நீங்கள் சுக்கிர பயிற்சி பரிகாரம் என்ன பண்ணணுன்னா, இந்த சுக்கிர பயிற்சி முடியக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை சந்திர ஓரையாக பார்த்து சிவசக்தியை வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து தப்பிக்க முடியும். இதுதாங்க உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.